வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் விழுப்புரம் அடுத்த கள்ளக்குறிச்சி பகுதிகளில் மலிவு விலை மது வாங்கி குடிச்ச பலரும் வந்து மரணிக்கிறதையும் இன்னும் பல பேர் வந்து சிகிச்சையில் இருக்கிற செய்திகளும் அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது நெருங்குற அளவில் பலி எண்ணிக்கை இருக்கிறதும், அந்த பலியானவர்களுடைய உடலே இன்னும் அடக்கமாகாத நிலைமையில பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற அச்சம் வர்றது. காரணம், சிகிச்சையில இருக்கக்கூடிய பலர்ல ஒரு பதினாறு பேர் வந்து சுவாசமே வந்து இயற்கையா இல்லை, வெண்டிலேட்டர் சிகிச்சையில மட்டுமே வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும், ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு தேவையான ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடிய அளவுல கூட அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் இல்லை அப்படிங்கிறதும், அந்த விஷச்சாராயம் வந்து எந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை உள்ளுறுப்புகளை வந்து பாதிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வெளியாகி அதிர்ச்சி அளிக்குது. இதுல கொடூரமா ஒரே குடும்பத்தை சேர்ந்த கணவன் மனைவியும் இறந்திருக்காங்க குடிச்சு அப்படின்றது, பெண்களும் எந்த அளவுக்கு இந்த போதைக்கு அடிமை ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும், ஒரு குடும்பத்துல இந்த மாதிரி இரண்டு பேர் இறந்து போறாங்க தம்பதிகள்னா அவங்க தாய் தகப்பனா இருந்தா அந்த குழந்தைங்களோட நிலைமை என்ன, அந்த குடும்பத்தோட எதிர்காலம் என்னன்ற கேள்வி நம்மளை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருக்கு. இங்க இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது கடந்த ஆண்டும் இந்த பகுதியில இதே மாதிரியான ஒரு விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், அப்படி வந்து டாஸ்மாக்ல விற்கிறது நல்ல சாராயமா அப்படின்ற கேள்வியை யாரும் கேட்டுறாதீங்க, நம்ம மேல குண்டர் சட்டம் போட்டுருவாங்க. இந்த கருமாந்திரத்தை குடிச்சிட்டு இறந்து போன பலருக்கும் நிவாரணமும் கண் துடைப்புக்கு ஒரு அதிகாரிகள் மேல நடவடிக்கையும் எடுத்துட்டு அப்படியே இதை கண்டுக்காம விட்டதுடைய பலன் தான் இந்த மாதிரி மறுபடியும் இப்படி ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றத கேள்வி எழுப்ப இங்க எந்த ஊடகவாதிகளும் இல்லை. அந்த கடந்த ஆண்டு நடந்த நிகழ்வுல உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து அங்க தீவிரமான கண்காணிப்பை கட்டுப்பாடுகளை விதிச்சிருந்தா இப்படிப்பட்ட விஷயம் நடக்காம தடுத்திருக்கலாமே, இதை ஏன் நீங்க செய்யல அப்படின்னு கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் நிவாரணம் அதிகமா கொடுங்க, வீட்டுல ஒருத்தருக்கு கவர்மெண்ட் வேலை கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா அப்ப அந்த மது போதை அப்படின்ற விஷயத்தை அழிக்கிறதையோ மு முழுசா அதையெல்லாம் ஒடுக்கிறத பத்தியோ பேசிட்டோம்னு சொன்னா இங்க அந்த டாஸ்மாக் அப்படின்றது மட்டும் என்ன சத்து டானிக்கா அப்படின்ற கேள்வியை வந்து மக்கள் திரும்பி எழு நம்ம பார்த்து கேட்க ஆரம்பிச்சுட்டா நம்மளுடைய கஜானாவுக்கு பிரச்சனை அப்படின்ற விஷயத்துல எல்லாருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்காங்க அப்படின்ற விஷயத்த பார்க்கும்போது நமக்கு பலமான அதிர்ச்சியா இருக்குது. இவ்வளவு விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கும் போதே சேலம் பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் வந்து எங்க ஊர்ல இந்த மாதிரியான இது விற்கிறாங்க பாருங்க பேக்கெட்ல போட்டு அப்படின்ற சமூக ஊடகங்கள்ல அவங்க புகைப்படம் பதியறதை நம்ம பார்க்கிறோம். அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்றதுக்காக இந்த கள்ளக்குறிச்சி பகுதியில மலிவு விலையில கிடைக்குதுன்னு தான் வாங்கி குடிக்கிறாங்க. டாஸ்மாக்ல அடிக்கடி விலை ஏறுறதுனால தான் மக்கள் இந்த பக்கம் திரும்புறாங்க அப்படின்றதும், ஆயிரம் ரூபாய் கமிஷன் கிடைக்குதுன்றதுக்காக தெருவுக்கு ஒருத்தர் ஏஜென்ட்டா இருக்காங்கன்ற மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவங்க சொல்றது பேசுறது பார்க்கும்போது நமக்கு மனம் பதறுது. அப்ப அந்த போதைன்ற விஷயத்துக்குள்ள மக்கள் இந்த அளவுக்கு அடிமையா இருக்காங்களா, அதுல இருந்து அவங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கான யாரும் அதை பத்தி பேசக்கூட தயாரா இல்லைங்கிறது தான் நமக்கு இன்னுமே அதிர்ச்சியா இருக்குது. அப்போ அந்த டாஸ்மாக் சாராயம் அப்படிங்கிறது நமக்கு அது இருந்தால் தாங்க கவர்மெண்ட்டே ரன் பண்ண முடியும், அந்த வருமானம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள்றவங்க, ஆண்டுட்டுறவங்க, முன்னாடி ஆண்டுட்டு இருந்தவங்கன்ற மாதிரி அவங்களுக்குள்ள அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது, சாராயம் தான் வந்து கவர்மெண்ட்டை கஜானாவுக்கு வருமானம் கொடுக்குதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டோம்னா நம்ம இந்த நிலைமைக்கு தான் ஆளாகும் அப்படின்றத இனியாவது இங்கே இருக்கக்கூடிய வாக்களிக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அப்போ அரசாங்கத்தை ந நடத்துறதுக்கு டாஸ்மாக் சாராயம் தேவை அப்படின்னா அது ஒன்றும் சத்து டானிக் இல்லையே, அதுவும் இது விஷச்சாராயம்னா அப்போ அது மட்டும் என்ன நல்ல சாராயமா அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டிய ஊடகங்கள் ஒரு கள்ள மௌனத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களுடைய உயிர் பத்தின எந்த அக்கறையும் இங்கே யாருக்கும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாகுது. இங்கே சாதாரண மக்களே வந்து இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குங்க, நாங்கள் எவ்வளோ கேட்டோம், சண்டை போட்டோம், நான் என்ன தொழிலாம் பண்ணுவேன், உனக்கு என்ன வந்தது, குடிக்கிறவனை வேண்டான்னு தடுத்துக்கோ நீ அப்படின்ட்டுலாம் எங்களை எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்னு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள்கிட்ட சொல்லி அழறதை பார்க்கும்போது அப்போ எங்கள் காவல்துறை உளவுத்துறையெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்ததுன்ற கேள்வி வருது. இவ்வளவு விஷயங்கள் வந்து சாதாரண மக்களுக்கே தெரியிற மாதிரி பட்டவர்த்தனமாக நடந்திருக்குன்னா அது உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் தெரியாமையா இருந்திருக்கும். அவங்களுக்கு இது தெரியாம இருக்குதுன்னு சொன்னா அவங்க செயலிழந்ததா எடுத்துக்கலாமா? அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இது நடந்திருக்குன்னா அப்ப நடவடிக்கை எடுக்காம அமைதியா இருங்கன்ற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது அழுத்தம் இருந்தா அவங்க கையில் கட்டப்பட்டிருக்கான்ற கேள்வி வருது. இல்ல தெரிஞ்சு அவங்க கண்டு காணாம இருக்காங்கன்னா அப்ப அவங்கள அரசு எந்திரமே ஏதோ ஒரு வகையில இதுக்கு துணை போகுதா அப்படின்ற பயம் வருது. இப்ப மாநிலத்தினுடைய பாதுகாப்புக்கும் மக்கள் பாதுகாப்புக்கும் யார் பொறுப்பு அப்படின்ற கேள்வி வருது. இதுக்கெல்லாம் பொறுப்பெடுத்து பொறுப்பா பதில் சொல்ல வேண்டிய உளவுத்துறையை காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய நான் சர்வாதிகாரியா மாறுவேன், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன், போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவேன்னு வீரவசனம் பேசின முதல்வர் பேருக்கு நிவாரணத்தை அறிவிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பத்து நாள் ஆனா எல்லாரும் இதை மறந்துடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையில இருந்துட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. இப்போ வரைக்கும் இந்த கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயத்தை உயிர் குடிக்கக்கூடிய இந்த கருமாந்திரத்தை காய்ச்சினவன் யாரு, அவனுக்கு ஆதரவா இருந்தவன் யாரு, இந்த விஷயத்தை பட்டவர்த்தனமா திரும்பவும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இருபது மேற்கு மேல அங்க பலியா இருக்காங்க, திரும்பவும் இந்த மாதிரி அந்த இடத்துல நடந்துட்டு இருக்குன்னா இதை செய்யற தைரியமா உங்களுக்கு எங்க இருந்து வந்தது? இதுல அரசு எந்திரத்துல இருந்து ஏதாவது ஆதரவு இருக்கா அவங்களுக்கு? இல்ல ஆளுங்கட்சி கூட்டணி கட்சிக்காரங்கள்ல இருந்து யாராவது அவங்களுக்கு ஆதரவா இருக்காங்களான்ற மாதிரியான எந்த கேள்விக்கும் அவர் பதில் சொல்லாம இந்த உறுதியான நடவடிக்கை எடுப்பென்ற உத்தரவாதத்தை கூட கொடுக்காம அவர் இரங்கலும் நிவாரணமும் அறிவிக்கிறாரு அப்படின்னா அப்ப இந்த தமிழக மக்கள் வந்து போதையில இருந்து விலகிறதையோ வெளியே வர்றதையோ இங்க யாரும் யோசிக்கல, அதுக்கு யாருமே தயாரா இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்வியை எழுப்புது. எங்கேயோ வட மாநிலத்துல ஒரு ரயில் விபத்து நடந்தா கூட மோடி பதவி விலகணும்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு பிரியாணி போராளியும் இப்போ வரைக்கும் இந்த நிகழ்வுக்கு காரணமான அந்த விஷச்சாராயத்தை வித்தவனுங்க மேல உறுதியான நடவடிக்கை எடுக்கணுன்ற கோரிக்கையை கூட வைக்காம இருக்காங்கன்னு சொன்னா இங்க எந்த மாதிரியான பாரபட்சம் இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. இதை பார்க்கக்கூடிய பெண்கள், வாக்களிக்கக்கூடிய மக்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கோங்க. யமனுக்கு வாக்கப்பட்டா எரும மாடு மேய்ச்சிதான் ஆகணுன்ற மாதிரி சாராயம் வித்தாதான் கவர்மெண்ட் நடத்த முடியும்னு சொல்றவங்களுக்கு ஓட்டு போட்டோம்னா நம்ம நிலைமை இப்படிதான் ஆகுன்றதை யோசிச்சு பாருங்க.
தேர்தல் நேரத்துல வாங்கக்கூடிய சில நூறு ரூபாய் தாள்கள் தான் தேர்தலுக்கு முன்ன பணம்னா தேர்தலுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல பணம்னு இப்படித்தான் நம்ம வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களோட தாலி அறுப்பாங்கன்றதை யோசிச்சு பார்த்து இனிமேலாவது போதை வேணாம், சாராயம் வேணாம்னு சொல்லக்கூடிய ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் அவங்களுக்கு வந்து உங்களுடைய வாக்குகளை நேர்மையா செலுத்தி பாருங்க. நிச்சயமா இந்த போதையோட பிடியிலிருந்து தமிழகம் மீளும், உங்க அடுத்த சந்ததியாவது உருப்படும். தேர்தல் நேரத்துல பணம் வாங்கக்கூடிய ஒரு சில நூறு ரூபாய் தான் நம்ம வீட்டுல பிணமாவும் நம்ம தாலிக்கு யமனாவும் வருதுன்றதை இனியாவது தமிழக மக்கள் புரிஞ்சு நடந்துக்கோங்க. அடுத்த சந்ததியாவது உருப்படுறதுக்கு வழி பாருங்க.